Hello friends, welcome to Velrajan Crime Diaries. Honduras அப்படிங்கிற கண்ட்ரிலேருந்து ஜோஸ் அண்ட் ஹார்கே அப்படிங்கிற ஒரு சகோதரர்கள் அமெரிக்காவில் இருக்க சிக்காகோக்கு தங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையணும்னு சொல்லிட்டு குடிபெயர்ந்து வர்றாங்க. அப்படி சிக்காகோக்கு வந்த இந்த சகோதரர்கள் கடுமையாக உழைக்க ஆரம்பிங்க. நிறைய கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனியில் வேலை பார்க்குறாங்க, லேபராக வேலை பார்க்குறாங்க. தாங்க சம்பாதிக்கிற எல்லா பணத்தையுமே அஞ்சு பைசா கூட எக்ஸ்ட்ரா செலவழிக்காம எல்லாத்தையும் தன்னோட சொந்த நாட்டில் இருக்கிற தன்னோட அம்மா அப்பாவுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. இந்த சகோதரர்களோட நீண்ட நாள் ஆசை என்ன அப்படின்னா, அமெரிக்காவில் ஒரு வாழ்க்கையை அமைக்கணும், அதுக்கப்புறம் தன்னோட சொந்த நாட்டில் கஷ்டப்பட்டுட்டு இருக்க தன்னோட அம்மாவையும் அமெரிக்காவுக்கு கூட்டு வந்துட்டு அவங்களோட கடைசி காலத்தில் அவங்களுக்கு ஒரு நிம்மதியான வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் ரெண்டு பேரும் கடுமையாக உழைச்சிட்டு இருக்காங்க. இந்த டயத்தில் மே மாதம் இருபத்தி அஞ்சாம் தேதி ரெண்டாயிரத்தி பதிமூணாம் வருஷம் இளைய சகோதரர் ஹார்கே அப்படிங்கிறவரோட ஃபோனுக்கு அவங்க மூத்த சகோதரர் ஜோஸ் அப்படிங்கிறவரோட ஃபோன்லேருந்து ஒரு மெசேஜ் வருது. அவங்க லோக்கல் ஸ்பானிஷ் லாங்குவேஜில் ஒரே ஒரு வார்த்தை தான் அனுப்பிச்சிருக்காரு, மர்டி அப்படின்னு அனுப்பிச்சிருக்காரு. இதுக்கு தமிழ் என்ன அர்த்தம் அப்படின்னா மரணம்ங்கிற மாதிரி அர்த்தம். இவருக்கு ஒன்றுமே புரியல, தன்னோட சகோதரர் எதுக்காக இந்த மாதிரி மரணம்னு சொல்லி தனக்கு மெசேஜ் அனுப்பணும்னு தெரியல. உடனே அவங்க சகோதரருக்கு ரிப்ளை பண்ணி இது என்னன்னு கேட்குறாரு. அவர்கிட்ட இருந்து எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. தன்னோட சகோதரரை கால் பண்ண முயற்சி பண்றாரு, அவரோட ஃபோனும் நாட் ரீச்சபிளாக இருக்காரு. இப்படியே தொடர்ந்து ஒரு நாள் இல்லை, ரெண்டு நாள் இல்லை, நாலு நாள் தன்னோட சகோதரர் ஜோஸை காண்டாக்ட் பண்ண முயற்சி பண்ணிட்டு இருக்காரு. ஜோஸை கடைசி வரைக்கும் அவரால் காண்டாக்ட் பண்ண முடியல. தன்னோட சகோதரருக்கு ஏதோ ஒரு ஆபத்து நிகழ்ந்திருக்கு அப்படின்னு நினைச்ச ஹார்கே தன்னோட சகோதரர் மிஸ் ஆயிட்டாருன்னு போலீஸ்ல ஒரு கம்ப்ளைண்ட் பதிவு பண்றாரு. இப்போ போலீஸ் அந்த கம்ப்ளைண்ட்டை பதிவு பண்ணிட்டு இந்த ஜோஸை தேட ஆரம்பிக்கிறாங்க. இந்த ஜோஸுக்கு என்ன நடந்துச்சு, ஜோசி எங்க போனாரு, உயிரோட இருக்காரா, கொலை செய்யப்பட்டாரா, அவரை யாரு கடத்திட்டு போனாங்களா, இல்ல கொலை பண்ணாங்களாங்கிற பலவித குழப்பங்களும் திருப்பங்களும் நிறைஞ்ச இப்படியெல்லாம் கூடவா இந்த உலகத்துல நடக்குதுன்னு நம்ம எல்லாத்தையும் ரொம்பவே அதிர்ச்சிக்குள்ளாக்க போற ஒரு வித்தியாசமான ட்ரூ கிரைம் கேஸை தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஜோஸுக்கு அப்படி என்ன நிகழ்ந்ததுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி உங்க டைம் டூ செகண்ட்ஸ் எனக்காக ஸ்பெண்ட் பண்ணி என்னோட வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு கமெண்ட் பண்ண நேரம் இல்லாட்டா கூட பரவாயில்ல, ஸ்டார் ரேட்டிங் மாதிரி கொடுங்க. அதை எல்லாத்தையும் தாண்டி இப்போ ரீசெண்டாக ஒரு வாட்ஸ்அப் சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். நிறைய பேர் நோட்டிஃபிகேஷன் வரலங்கிறீங்க. ஸோ மறக்காமல் அந்த வாட்ஸ்அப் சேனல்லையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் நீங்கள் கொடுத்துட்ருக்க ஆதரவுக்கு மிகவும் நன்றி. இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன டிஸ்க்ளைமர். இதில் இருக்க சொல்லப்பட்ட ரெண்டு சகோதரர்களில் ஒருத்தரோட பேர் ஜோஸ், இன்னொருத்தரோட பேர் ஹார்கே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறேன். பட் அவரோட ஸ்பெல்லிங் பார்த்தீங்கன்னா ஜேஓஆர்ஜிஇ. பார்க்குறதுக்கு நமக்கு ஏதோ ஜார்ஜ்னு ப்ரொனவுன்ஸ் பண்ணணும் போல தோணும். பட் நான் கூகுளில் தேடி பார்க்கும்போது இந்த நேமை ஸ்பானிஷில் ஹார்கே அப்படிங்கிற மாதிரி தான் ப்ரொனவுன்ஸ் பண்ணுறாங்க. Because நிறைய பேர் ப்ரொனவுன்சியேஷன் தப்புன்னு கமெண்ட் போடுவீங்க. இன்கேஸ் இதுவும் தப்புன்னு ஃபீல் பண்ணீங்கன்னா கூகுள் பண்ணிட்டு நீங்கள் தாராளமாக கமெண்ட் போடலாம். நான் ஏற்கனவே இந்த வீடியோவில் சொன்ன மாதிரி இந்த சகோதரர்கள் அமெரிக்காவுக்கு சிக்காகோவுக்கு வந்து கடுமையாக உழைக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுலேயும் இந்த மூத்த சகோதரர் ரொம்ப திறமையானவர், கடுமையான உழைப்பாளி. இனிஷியலாக ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனியில் லேபராக ஒர்க் பண்ணிட்டு இருந்த இந்த ஜோஸ் தனியாக ஒரு அப்பார்ட்மெண்ட் ரெனோவேட் பண்ணுற பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறாரு. அந்த பிஸ்னஸ் சூப்பராக போக ஆரம்பிக்குது. அதில் நிறைய பணம் சம்பாதிக்க ஆரம்பிக்கிறாரு.
இவர் ஒரு பக்கம் கடுமையாக உழைச்சிட்டு இருந்தா கூட அவங்களோட இன்னொரு சகோதரர் ஹார்கே அப்படிங்கிற நபருக்கு ரொமான்டிக் ரிலேஷன்ஷிப்பில் நிறைய இன்ட்ரெஸ்ட் இருக்கிறதுனால நிறைய பெண்கள் கூட டேட்டிங் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அப்படி அவர் டேட்டிங் பண்ண ஆரம்பிக்கும் போது டெய்ஸிங்கிற ஒரு பெண்ணோட பழக்கம் ஏற்பட்டிருக்கு. இந்த டெய்ஸியோட குடும்பம் பேசிக்காகவே மெக்சிகோவில் இருக்கிறவங்க. பட் அவங்க பல வருடங்களுக்கு முன்னாடி சிகாகோவில் வந்து செட்டில் ஆயிட்டாங்க. ஏன் இந்த ஜெய்சி பிறந்ததே சிகாகோவில் தான். இந்த ஜெய்சி இன்னொரு நபர் கூட டேட்டிங் பண்ணி ஒரு குழந்தை பெற்றிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த நபர் கூட கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பிரிஞ்சுட்டு தன்னோட குழந்தைய வச்சுட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஈவன் இந்த டெய்ஸிக்கு சரியான வேலை இல்லை. இந்த டெய்ஸியோட அம்மா அப்பா தான் இவங்களை சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. பட் இந்த நேரத்தில் தான் ஹார்கேக்கு இந்த டெய்ஸியோட காதல் ஏற்பட்டு ரெண்டு பேருமே டேட்டிங் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஓகே, தன்னோட காதலி இன்னொருத்தரோட குழந்தையோட வந்தா கூட பரவாயில்ல, அந்த குழந்தைக்கு நான் சொந்த அப்பா மாதிரி இருந்து நல்லா பார்த்துப்பேன்னு சொல்லி டெய்ஸிக்கு நம்பிக்கை கொடுத்ததுக்கு அப்புறம் ரெண்டு பேருமே லிவிங் டுகெதர்ல ஒரு வாழ்க்கையை வாழ ஆரம்பிக்கிறாங்க. டெய்ஸிக்கு என்னதான் ஹார்கேங்கிற இந்த நபரை பிடிச்சிருந்தா கூட இந்த டெய்ஸியோட அம்மா அப்பாவுக்கு இவனை சுத்தமாக பிடிக்கல. ஆள் பார்க்கவே ஏதோ ரவுடி மாதிரி இருக்கான், லோக்கல் கேங்ஸ்டர் மாதிரி இருக்கான், எங்களுக்கு அவனை சுத்தமாக பிடிக்கலங்கிற மாதிரி அவங்க என்னதான் வெறுத்து ஒதுக்குனா கூட டெய்ஸிக்கு இந்த ஹார்கேங்கிற நபரை ரொம்பவே பிடிச்சிருக்கு. ரெண்டு பேரும் தனியாக ஒரு லிவிங் டுகெதர் வாழ்க்கையை ஆரம்பிக்கிறாங்க. அடுத்தடுத்து இந்த தம்பதிகளுக்கு ரெண்டு ஆண் குழந்தை பிறக்குது. மொத்தம் மூணு குழந்தைகளோட இந்த தம்பதிகள் ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை பார்த்துட்டு இருக்காங்க. ஹார்கே சின்ன சின்ன லேபர் வேலையை ஒர்க் பண்ணி அவர் குடும்பத்தை ரன் பண்ணிட்டு இருக்காரு. அந்த பக்கம் அவங்க சகோதரர் ஜோஸ் நல்ல ஓன் பிஸ்னஸ் செட் பண்ணி அவர் ஒரு நல்ல நிலைமைக்கு வந்துட்டாரு. பட் தன்னோட தம்பி அவனோட க மனைவியோடையும் குழந்தைகளோடையும் கஷ்டப்படுறதை பார்த்துட்டு இந்த ஜோஸ் அவருக்கு கிட்ட கொஞ்சம் நிறைய பணம் இருக்கிறதுனால தன்னோட தம்பியோட குழந்தைகளுக்கு என்னெல்லாம் தேவையோ அதை வாங்கி கொடுப்பாரு. தன்னோட தம்பிக்கும் தம்பியோட மனைவிக்கும் ஒரு ட்ரெஸ் வேணுமா, இல்லை அவங்க அடிப்படை தேவைகளுக்கு அவங்க இருக்கிற அப்பார்ட்மெண்ட்டுக்கு ரெண்டல் கொடுக்கணுமா, இல்லை அவங்களுக்கு மளிகை ஜாமான் வாங்கணுமா அப்படிங்கிற மாதிரி அடிப்படை தேவைகள் எல்லாத்தையுமே அவங்க சகோதரர் ஜோஸ் பணம் கொடுத்து இந்த தம்பதிகளுக்கு உதவி செஞ்சுட்டு வர்றாரு. இப்படியே சில நாட்கள் உருண்டோடி போகுது. ஜென்ரலாக நம்ம நிறைய கேஸில் பார்த்துருப்போம், ஒரு தம்பதிகள் ரொம்ப விருப்பப்பட்டு திருமணம் பண்ணிப்பாங்க. பட் நாள் போக போக அந்த அட்ராக்ஷன் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். அவங்களுக்குள்ள நிறைய கருத்து வேறுபாடு வரும். சில தம்பதிகள் என்ன பண்ணுவாங்கன்னா, ஓகே நம்மளுக்கு கருத்து வேறுபாடு வர்றது ஒரு சகஜமான விஷயம்தான், பட் இந்த திருமண பந்தத்தை நம்ம கொண்டு போகணும் அப்படிங்கறக்காக யாராவது ஒருத்தர் முயற்சி பண்ணுவாங்க. ஒரு வெக்கேஷன் கூட்டிட்டு போவாங்க. அங்கே போயிட்டு அவங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் க்ளோஸாக இருக்கும்போது அவங்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனை தீர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த மாதிரி ரெண்டு பேர்த்துல யாராவது ஒருத்தர் எஃபர்ட் போட்டால் அந்த திருமண வாழ்க்கை கண்டினியூ ஆகும். பட் ரெண்டு பேருமே பிரிஞ்சு போகணும்னு நினைச்சா அந்த இடத்துல பிரேக்கப் ஆயிரும். இப்படிதான் டெய்ஸி அந்த ஹார்கேங்கிற இந்த தம்பதிகள் சந்தோஷமா இருந்துட்டு வந்தா கூட நாள் ஆக ஆக அவங்களுக்குள்ள இருக்க அட்ராக்ஷன் குறைஞ்சி நிறைய பிரச்சனை வர ஆரம்பிக்குது. அதுவும் இவன்கிட்ட சரியா பணம் இல்லை, சரியா வேலைக்கு போல, மூணு குழந்தைகளை வச்சு கஷ்டப்படுறதுனால டெய்ஸிக்கு இந்த ஹார்கே மேல கொஞ்சம் வெறுப்பு வர ஆரம்பிக்குது. இப்படியே சில நாட்கள் உருண்டோடி போது ஒரு ஸ்டேஜில் ரெண்டு பேருமே பிரேக்கப் பண்ணிக்கிறாங்க.
ஈவன் பிரேக்கப் பண்ணதுக்கு அப்புறம் கூட இந்த தம்பதிகளுக்கு உள்ள இருக்கிற கான்டாக்ட் கம்ப்ளீட்டாக கட் ஆயிடுது. சில பேர் பிரேக்கப் ஆகி போனால் கூட ஒரு நல்ல ஃப்ரெண்டாக இருப்பாங்க. பட் இவங்க ரெண்டு பேரும் நான் இனிமேல் உன் வாழ்க்கையில் மூஞ்சில முழிக்கவே மாட்டேன்டா அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேருமே பிரிஞ்சு போயிடுறாங்க. இப்படி இவர் பிரிஞ்சு போக விட்டு டெய்ஸி தன்னோட மூணு குழந்தைகளை வச்சு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அப்போ இந்த ஹார்கேவோட சகோதரர் ஜோஸ் என்ன பண்றாரு, என்னதான் டெய்ஸியும் ஹார்கேயும் பிரிஞ்சு போனா கூட டெய்ஸிக்கு பிறந்த ரெண்டு குழந்தைகளும் தன்னோட தம்பியோடது அப்படிங்கிற மாதிரி அந்த குழந்தைகளுக்கு நிறைய பண உதவி செய்ய ஆரம்பிக்கிறாரு. அதையும் தாண்டி தன்னோட தம்பியோட முன்னாள் மனைவி அப்படிங்கிற ஒரு பந்தத்துல டெய்ஸிக்கும் இந்த ஜோஸ் நிறைய உதவி செய்ய ஆரம்பிக்கிறாரு. இந்த டயத்துல தான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி பதிமூணாம் வருஷம் மே மாசம் இருபத்தி ஓராம் தேதி ஹார்கேவோட செல்போனுக்கு அவங்க சகோதரர் ஜோஸோட போன்ல இருந்து மார்ட்டி அப்படி அது மரணம் அப்படிங்கிற ஒரே ஒரு மெசேஜ் மட்டும் வந்திருக்கு. பட் இந்த மெசேஜ் வந்ததுக்கு அப்புறம் ஜோஸுக்கு என்ன நிகழ்ந்ததுங்கிறது யாராலையும் கண்டுபிடிக்க முடியல. இப்போ போலீஸ் இந்த ஜோஸ் எங்க போயிட்டாருன்னு அவங்களோட விசாரணையை ஆரம்பிக்கிறாங்க. கடைசியா அவர் வேலை பார்த்த இடம், அவரோட அப்பார்ட்மெண்ட் அப்படின்னு எல்லா இடத்துலையும் போய் தேடி பார்க்குறாங்க. ஈவன் ரீசெண்டா அவரோட பேங்க் அக்கௌண்ட்ல கூட எந்த ஒரு ஆக்டிவிட்டியும் இல்லைங்கிறதுனால திடீர்னு இந்த ஜோஸ் எங்க போயிட்டாருன்னு யாராலையும் கணிக்க முடியல. இப்போ கடைசியா அவர் அவங்க சகோதரருக்கு ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிருந்தாரு. அந்த மெசேஜுக்கு அப்புறம் அவர் யாருக்காவது மெசேஜ் அனுப்பியிருக்காரா அப்படிங்கிற மாதிரி செல்போன் ஆப்ரேட்டர்கிட்ட இருந்து டேட்டா வாங்கி பார்க்கும்போது அதுதான் ஜோஸ் அவரோட ஃபோன்லேருந்து கடைசியாக அனுப்பின மெசேஜ். அதுக்கப்புறம் ஜோஸோட ஃபோன்லேருந்து எந்த கம்யூனிகேஷனும் இல்லைங்கிற மாதிரி அந்த ஃபோன் ஆப்ரேட்டர் சொல்கிறாங்க. சரி, கடைசியாக இந்த மெசேஜ் அவர் அனுப்புனப்போ எந்த லொக்கேஷனில் இருந்தாருன்னு பார்க்கும்போது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி டெய்ஸிங்கிற இந்த பெண்மணி தன்னோட மூணு குழந்தைகளோட அவங்க அம்மா வீட்டில் தான் வசிச்சுட்டு வர்றாங்க. அதாவது தன்னோட கணவர் ஹார்கே கூட கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பிரிஞ்சதுக்கப்புறம் அவங்க அம்மா வீட்டில் இருந்துட்டு வர்றாங்க. அவங்களுக்கு தான் ஜோஸ் நிறைய உதவி பண்ணிட்டு வந்தாரு. இப்போ ஜோஸோட செல்போன் லொகேஷனை செக் பண்ணி பார்க்கும்போது கடைசியா இந்த டெய்ஸியோட அம்மா வீட்டுக்கு பக்கத்துல இருந்தா அவர் அந்த மெசேஜ் அனுப்பிச்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரி தெரிய வருது. மேலும் போலீஸ் டெலிஃபோன் ஆப்ரேட்டர்கிட்ட இருந்து இந்த ஜோஸோட போன்ல என்ன மாதிரிலாம் மெசேஜஸ் இருந்திருக்கு, அவர் யாரு கூட அதிகமாக கம்யூனிகேட் பண்ணியிருக்காருங்கிற டேட்டா வாங்கி செக் பண்ணி பார்க்கும்போது ஒரு பேரதிர்ச்சி காத்துட்டு இருக்கு. ஜோஸ் ஏற்கனவே டெய்ஸிங்கிற தன்னோட தம்பியோட முன்னாள் மனைவிக்கு உதவி செஞ்சுட்டு இருந்தாரு. அது ஏதோ தன்னோட தம்பிக்காண்டி தான் செஞ்சாரு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது இந்த ஜோஸுக்கும் டெய்ஸிக்கும் ஒரு தொடர்பு இருக்கிறத அந்த மெசேஜஸ் மூலமா கண்டுபிடிக்கிறாங்க. அந்த தொடர்பு எமோஷனலாகவும் இருக்கு, உடல் ரீதியாகவும் இருக்கு. அப்படிங்கிறதுனால இப்போ போலீஸ் இந்த கேஸை என்ன மாதிரி திங்க் பண்றாங்க அப்படின்னா, இப்போ போலீஸோட முழு கவனமும் காணாம போன ஜோஸோட தம்பி ஹார்கே மேல வர ஆரம்பிக்குது. Because தன்னோட முன்னாள் மனைவிக்கும் தன்னோட அண்ணனுக்கும் ஏதோ ஒரு தொடர்பு இருந்திருக்கு. இதை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட ஹார்கே தன்னோட சகோதரர் ஏதாவது பண்ணியிருக்கலாமோ அப்படிங்கிற ஒரு ஆங்கிள் கூட திங்க் பண்ணி இப்போ இந்த ஹார்கே கிட்ட விசாரணை பண்றாங்க. அவர்கிட்ட கேட்குறாங்க, உங்க சகோதரருக்கும் உங்களோட முன்னாள் மனைவிக்கும் இப்போ தொடர்பு இருக்கிறத பத்தி உங்களுக்கு தெரியுமான்னு கேட்டதுக்கு அவர் என்ன சொல்றாரு, எனக்கு இது நல்லாவே தெரியும். எப்போ நாங்கள் பிரேக்கப் ஆகி போனோமோ அதுக்கப்புறம் ஜோஸுக்கும் டெய்ஸிக்கும் ஒரு அட்ராக்ஷன் இருந்தது, அது உடல் ரீதியான தொடர்புல இருந்தது அப்படிங்கிறதும் எனக்கு தெரியும். பட் நாங்கள் ரெண்டு பேருமே இப்போ பிரேக்கப் ஆயிட்டோம், எனக்கும் டெய்ஸிக்கும் எந்த ஒரு தொடர்பும் கிடையாது, அதனால அவங்க உறவு என்னை எந்த விதத்திலும் பாதிக்கல.
பட் எனக்கு மனசில் ஒரு விதத்தில் கஷ்டமாக தான் இருக்குது, என்னோட முன்னாள் மனைவியும் சகோதரனும் ஒன்றா இருக்கிறது. பட் அப்படி இருந்தால் கூட ஜோஸ் டெய்ஸி கூட இருக்கிறதுனால என்னோட ரெண்டு குழந்தைகளுக்கும் நிறைய பலன் இருக்குது அப்படிங்கிறதுனால அவங்க உறவை பற்றி நான் கவலைப்பட்டுக்கல. இதுக்கும் என்னோட சகோதரரோட டிசப்பியரன்ஸுக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. என்னோட சகோதரரை பற்றி எனக்கு எல்லாமே தெரியும் அப்படிங்கிற மாதிரி இந்த ஹார்கே சொல்றாரு. போலீஸுக்கு இனிஷியலாக என்னதான் அந்த ஹார்கேங்கிற நபர் மேல சந்தேகம் இருந்தா கூட இப்போ அவர் சொல்ற ஸ்டேட்மெண்ட் உண்மையா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி திங்க் பண்றாங்க. Because எந்த ஒரு விசாரணையும் சரி, போலீஸ் ஒரு சஸ்பெக்டை கூட்டு விசாரிக்கும் போது அவன் ஃபர்ஸ்ட் சொல்ற விஷயத்த பல டைம் ஆஃப் இன்வெஸ்டிகேஷன் பண்ணும்போது மாத்தி மாத்தி புதுசு புதுசா ஒரு ஸ்டோரி சொல்லிட்டு வந்தா கண்டிப்பா அவங்ககிட்ட ஒரு தப்பு இருக்குன்னு அர்த்தம். பட் இந்த ஹார்கேவோட இன்வெஸ்டிகேஷன்ல முதல் டைம் எப்போ தன்னோட சகோதரர் காணாம போயிட்டாருன்னு வந்து கம்ப்ளைண்ட் பண்ணாரோ அப்ப இருந்து ஒரே மாதிரி ஸ்டோரி தான் கடைசி வரைக்கும் சொல்லிட்டு வராரு. ஈவன் அவர் முகத்துல கூட ஒரு ஜென்யூனான பதட்டம் தெரியுது, தன்னோட சகோதரர் மிஸ் ஆயிட்டாருன்னு. ஸோ அவரோட தியரி சரி, அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட், அவர்கிட்ட இருக்க பதட்டம் எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது கண்டிப்பா ஹார்கே இந்த ஜோஸை எதுவுமே பண்ணிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் திங்க் பண்றாங்க. இப்போ போலீஸ் இந்த ஹார்கே மேல ஒரு நம்பிக்கை வரவிட்டு அவர்கிட்ட கேட்குறாங்க, சரி உங்க சகோதரர் ஜோஸுக்கு யாரு எதிரி இருப்பா, யாரு அவரை ஹர்ட் பண்ணியிருப்பா, இல்ல கடத்திட்டு போயிருப்பா, கொலை பண்ணியிருப்பா நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது இந்த ஹார்கே என்ன சொல்றாருன்னா, என்னோட முன்னாள் மனைவி டெய்ஸிக்கும் இதுக்கும் ஏதாவது ஒரு தொடர்பு இருக்குமான்னு எனக்கு சந்தேகமா இருக்குங்கிற மாதிரி சொல்றாரு. என்னோட மனைவி, முன்னாள் மனைவி பார்க்க ரொம்ப சாதாரண பெண்மணியா இருந்தா கூட ரொம்ப ஒரு கன்னிங் கொடுமையான பெண்மணி. ஈவன் எங்களோட திருமண பந்தத்திலேயே பல டைம் என்னை கொடுமைப்படுத்தியிருக்கா. டெய்ஸி மட்டுமல்ல, டெய்ஸியோட அம்மா அப்பாவே என்னை கொடுமைப்படுத்தியிருக்காங்க. நான் அவங்களோட ஒன்றா ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருந்துட்டு வர்றது டெய்ஸியோட அம்மா அப்பாவுக்கு பிடிக்கல. ஸோ அவங்க அம்மா அப்பா என்ன என்ன மாதிரி மிரட்டல் தோணி விடுறாங்க அப்படின்னா, நீ என்னோட பொண்ணுகிட்ட இருந்து பிரிஞ்சு போயிருன்னு என்ன மிரட்டுறாங்க. பட் டெய்ஸி என்னை என்ன மாதிரி மிரட்டினா அப்படின்னா, நீ என் கூட இல்லைன்னா ஒன்று நான் ஏதாவது பண்ணிடுவேன்னு சொல்லி இவா மிரட்டுறா. ஸோ இவங்க ரெண்டு பேத்துக்கும் இடையில மாட்டிட்டு என்னோட வாழ்க்கையே நரகமாக இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இது எல்லாத்தையும் தாண்டி டெய்ஸி ஹார்கே பிரிஞ்சு வந்ததுக்கு அப்புறம் கூட டெய்ஸி இந்த ஹார்கேக்கு பல முறை கொலை மிரட்டல் விட்டுருக்காங்க. ஃபோன் பேசும்போது சரி, இல்லை டெக்ஸ்ட் மெசேஜ்லையும் சரி, நீ என்னை விட்டுட்டு போயிட்டேல, இருடா உன்னை நான் என்ன பண்ணுறேன் பாரு, நீ வாழ்க்கை ஃபுல்லாக ஃபீல் பண்ணுற மாதிரி உனக்கு ஒரு விஷயம் நான் பண்ண தான் போகிறேங்கிற மாதிரி கண்டினியூஸாக இந்த டெய்ஸி தன்னோட முன்னாள் கணவர் ஹார்கேவை ஹராஸ் பண்ணிட்டே இருந்திருக்காங்க. ஈவன் டெய்ஸிக்கு பயந்துட்டே இவர் பல டைம் ஃபோனை மாற்றிருக்காரு. ஸோ டெய்ஸி இவ்வளோ ஒரு கொடுமையான பெண்மணியாக இருக்கிறதுனால அவ என்னோட சகோதரரை என்ன வேணாலும் பண்ணியிருக்கலாங்கிற மாதிரி போலீஸ் கிட்ட ஹார்கே இப்படி சொல்ல விட்டு, சரி ஓகே அந்த டெய்ஸி வீட்டுக்கு தான் போய் பார்த்துருமேன்னு போலீஸ் முடிவு பண்ணுறாங்க. ஈவன் ஹார்கே சொல்கிற ஸ்டேட்மெண்ட்டை சப்போர்ட் பண்ணுற மாதிரி இந்த ஜோஸ் கடைசியாக அனுப்பின மெசேஜுமே இந்த டெய்ஸியோட அம்மா அப்பா வீட்டு பக்கத்துலேருந்து அனுப்பப்பட்டதுங்கிறதுனால இப்போ மேபி டெய்ஸியோட அம்மா அப்பா வீட்டில் போய் விசாரிச்சா தகவல் கிடைக்கணும் அவங்க அம்மா அப்பா வீட்டுக்கு போகிறாங்க.
அங்கே இந்த டெய்ஸியோட அம்மா அவங்களோட மூணு குழந்தைகளை வச்சுட்டு வீட்டில் தனியாக இருக்காங்க. அவங்க அப்பாவும் இல்லை, டெய்ஸியும் இல்லை. இப்போ அவங்க அம்மா கிட்ட கேட்குறாங்க, உங்கள் பொண்ணு டெய்ஸி எங்கே போயிருக்காங்க கேட்கும்போது அவங்க அம்மா என்ன பதில் சொல்கிறாங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு பத்து நாள் ஆச்சு, என்னோட பொண்ணு எங்கே போனான்னு எனக்கு தெரியல, ஒரு கம்யூனிகேஷன் கூட இல்லை, ஒரு ஃபோன் கூட இல்லை, ஈவன் இந்த மூணு குழந்தைகளையும் என்கிட்ட விட்டுட்டு போயிட்டா, அவள் திரும்ப வருவாளான்னு கூட எனக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்கிறாங்க. சொந்த அம்மாக்கே தெரியாம ஒரு பொண்ணு இந்த மாதிரி தலைமறைவாக போய் இருக்கா அப்படின்னா போலீஸுக்கு ஆட்டோமேட்டிக்கா இந்த டெய்ஸி மேல சந்தேகம் அதிகமாக வருது. இப்போ அவங்க அம்மா கிட்ட போலீஸ் என்ன சொல்லிட்டு போறாங்கன்னா, சரி ஓகே, உங்க பொண்ணு எந்த ஒரு சூழ்நிலையிலும் உங்கள் தொடர்பு கொள்ள முயற்சி செஞ்சா அவங்க எங்க இருக்காங்க அப்படிங்கிற தகவலை வாங்கிட்டு மறக்காம போலீஸுக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு டெய்ஸியோட அம்மா கிட்ட போலீஸ் ஒரு தகவல் சொல்லிட்டு கிளம்பி போறாங்க. ஜோஸ் காணாம போய் கிட்டத்தட்ட ஒரு மாசம் கழிச்சு இந்த டெய்ஸி கிட்ட இருந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு சர்ப்ரைசிங்கா ஒரு ஃபோன் கால் வருது. அதுல ஜெய்சி என்ன சொல்றாங்க அப்படின்னா, சார் இப்போ நான் சிக்காகோல இல்ல, நீங்க என்ன தேடி எங்க வீட்டுக்கு வந்ததை எங்க அம்மா என்கிட்ட சொன்னாங்க, நான் இப்போ நியூ ஜெர்சில புதுசா ஒரு காதலரோட ஒரு வாழ்க்கையை ஆரம்பிச்சிருக்கேன். மில்டன் அப்படிங்கிற இருபத்தி ரெண்டு வயசு மதிக்கத்தக்க ஒரு நபரை நான் டேட்டிங் சைட் வழியா மீட் பண்ணி இப்போ நான் அவர் கூட தான் ஒரு தனியா ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இப்போ போலீஸ் கேட்குறாங்க, சரி ஓகே, நீங்களும் இல்லை உங்க காதலர் மில்டன் யாராவது ஒருத்தர் மே மாதம் சிக்காகோவுக்கு வந்திருக்கீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு, இல்லை இல்லை நாங்கள் இந்த பக்கம் வரவே இல்லை, நாங்கள் பல மாசமாக நியூ ஜெர்சியில தான் இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி டெய்ஸி சொல்கிறாங்க. பட் இவங்க சொல்கிற தகவல் பொய் அப்படிங்கிற மாதிரி தெரியுது. ஜெய்சியோ இல்லை அவங்க காதலரோ சிக்காகோவுக்கு கண்டிப்பாக வந்துட்டு போனாங்க அப்படிங்கிற தடயங்களும் போலீஸுக்கு கிடைக்குது. பட் அப்படி இருந்தால் கூட இதை மட்டும் வச்சு டெய்ஸியையும் அவங்க காதலரையும் போலீஸ் விசாரிக்க முடியாது. இந்த டயத்தில் டெய்ஸி ஃபர்ஸ்ட் போலீஸுக்கு எப்போ கால் பண்ணாங்களோ அதுக்கு அடுத்த ஒரு வாரம் கழிச்சு திரும்பவும் ஒரு ஃபோன் பண்ணுறாங்க. சார், நான் நல்லா யோசிச்சு பார்த்தேன், ஜோஸுக்கு என்ன நிகழ்ந்ததுன்னு எனக்கு தெரியும், அவன் கடைசியாக என்னதான் பார்க்க வந்தான், என்னால் இதுக்கு மேலே உண்மையை மறைக்க முடியாது, நான் உங்ககிட்ட எல்லாத்தையும் சொல்லிடுறேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ அவங்க போலீஸ்கிட்ட என்ன சொல்கிறாங்கன்னா, நான் இப்போ நியூ ஜெர்சிலேருந்து கிளம்பி சிக்காகோவுக்கு வர்றேன், நம்ம நடந்த எல்லாத்தையும் நான் உங்ககிட்ட தெளிவாக சொல்லிடுறேன்னு சொல்லிட்டு இப்போ டெய்ஸி நியூ ஜெர்சிலேருந்து சிக்காகோவுக்கு வர்றாங்க. வந்த உடனே போலீஸ் ஆஃபீஸரை மீட் பண்ணுறாங்க. அப்போ போலீஸ் ஆஃபீஸர்கிட்ட அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஜோஸுக்கும் எனக்கும் தொடர்பு இருந்தது உண்மைதான், அவர் குழந்தைகளுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணாரு, எங்களுக்குள்ள ஒரு உடல் ரீதியான தொடர்புலாம் இருந்தது உண்மைதான். வழக்கம் போல மே மாதம் பதிமூணாம் தேதி ஒரு நாள் ஜோஸ் குழந்தைகளை பார்க்கறதுக்காக எங்கள் வீட்டுக்கு வந்தார். குழந்தைகளுக்கு எல்லாத்துக்கும் நிறைய திங்ஸ் வாங்கி கொடுத்தாரு. அதுக்கப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும் பார்க்கில் ஒரு கேஷுவலாக வாக் பண்ணி போயிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு வேன் வந்தது. அந்த வேன்லேருந்து ஒரு நாலஞ்சு பேர் கேங் மெம்பர் வந்து எங்கள் ரெண்டு பேர்த்தையும் வேனுக்குள்ளே புல் பண்ணிட்டு ஊருக்கு ஒதுக்குப்புறமா இருக்கிற ஒரு டெசர்டரான டென்ஸ் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே எங்களை கூட்டு போனாங்க. அங்கே வச்சு அந்த கேங் மெம்பர் ஜோஸை சுட்டு கொலை பண்ணாங்க. என்கிட்ட தவறாக நடக்க முயற்சி பண்ணும்போது நான் எப்படியோ அவங்ககிட்ட இருந்து உயிர் தப்பிச்சு வந்துட்டேன். ஸோ இந்த கேங் மெம்பருக்கும் ஜோஸுக்கும் ஏற்கனவே நிறைய பிரச்சனை இருந்திருக்கு. ஸோ இந்த ஜோஸ் தான் அந்த கேங் மெம்பரோட ஒரே டார்கெட்டுங்கிறதுனால ஜோஸ் அவங்க கொலை பண்ணிட்டாங்க. அந்த காட்டுக்குள்ளேயே குழி தோண்டி புதைச்சிட்டாங்க. பட் அவங்கள பொறுத்த வரைக்கும் நான் டார்கெட் இல்லைங்கிறதுனால என்னை உயிரோட விட்டுட்டாங்க.
பட் என்கிட்ட ஒரு வார்னிங் மட்டும் கொடுத்தாங்க, இங்கே நடந்ததை பற்றி போலீஸ்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லக்கூடாது, அப்படி சொன்னேன்னா ஜோஸுக்கு என்ன நிகழ்ந்ததோ அதுதான் உனக்கும் நிகழுங்கிற மாதிரி எனக்கு ஒரு வார்னிங் கொடுத்தாங்க, அதனால தான் பயந்துட்டு நான் உங்ககிட்ட சொல்லலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பட் இவங்க சொல்கிற இந்த தியரியை நம்புறதா வேண்டாமான்னு போலீஸுக்கு தெரியல. Because நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு சஸ்பெக்ட் ஃபர்ஸ்ட் சொல்கிறத அடுத்த ஒரு வாரம் கழித்து மாற்றி சொல்கிறதும், அதுக்கடுத்து இன்னொரு ஒரு வாரம் கழித்து புதுசாக ஒரு கதை சொல்கிறதும் இப்படி மாற்றிக்கிட்டே இருந்தா கண்டிப்பாக அவங்க கிட்ட ஒரு தப்பு இருக்குன்னு அர்த்தம். பட் என்னதான் டெய்ஸி கிட்ட ஒரு தப்பு இருக்குன்னு போலீஸ் தெரிஞ்சா கூட அவங்க தான் ஜோஸை ஏதாவது பண்ணியிருப்பாங்களோங்கிறதுக்கு எந்த ஒரு டைரக்டான எவிடன்ஸும் இல்லை. சரி, இந்த பெண்மணி சொல்றது உண்மையா இல்லையான்னு செக் பண்ணிக்கலான்ட்டு எந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ள இவங்களை கூட்டிட்டு போயிட்டு ஜோஸை கொலை பண்ணி புதைச்சாங்கன்னு சொன்னாங்களோ அந்த ஏரியா ஃபுல்லாக போலீஸ் சல்லடை போட்டு தேடுறாங்க. பட் அன்ஃபார்ச்சுனேட்டாக எங்கேயுமே இந்த ஜோஸோட உடலை கண்டுபிடிக்க முடியல. அப்போவே இந்த டெய்ஸி சொல்றது பொய்ன்னு தெரிஞ்சா கூட இந்த வழக்கை அடுத்த கட்டத்துக்கு போலீஸால எடுத்துட்டு போக முடியல. இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் போலீஸுக்கு டெய்ஸிங்கிற ஒரு சஸ்பெக்ட் இருந்தா கூட எந்த ஒரு தடயமும் இல்லாம போலீஸ் விழி பிதுங்கி நிற்கிற இந்த நேரத்தில் ஃபர்ஸ்ட் இவங்க டெய்ஸி போலீஸுக்கு எப்போ கால் பண்ணாங்களோ அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மாதம் கழிச்சு திரும்பவும் போலீஸு கால் பண்ணுறாங்க நியூ ஜெர்சிலேருந்து. சார், நான் போன வட்டம் உங்ககிட்ட சொன்னேன்ல அந்த கேங் கடத்திட்டு போயிட்டு கொலை பண்ணாங்கன்னு, அது எல்லாமே பொய், நான் உண்மையை ஒத்துக்கிறேன். உங்ககிட்ட பொய் சொன்னதுலேருந்து என்னால் சரியாக தூங்க முடியல, சாப்பிட முடியல. இந்த உண்மையை ஒத்துக்கலைன்னா என்னோட வாழ்க்கையே நரகமாக இருக்கு. நான் இப்போவே திரும்பவும் சிகாகோ கிளம்பி வர்றேன், நடந்த எல்லாத்தையும் சொல்லிடுறேன்னு சொல்லிட்டு சிகாகோக்கு வந்து போலீஸ் ஸ்டேஷன் கிட்ட என்ன நிகழ்ந்தது அப்படிங்கிற உண்மையான கன்ஃபெஷனை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. நான் என்னோட காதலர், புது காதலர் மில்டன்கிற நபரோட நியூ ஜெர்சியில் இருந்துட்டு இருக்கேன். பட் அப்படி இருந்தால் கூட ஜோஸ் எனக்கு அடிக்கடி மெசேஜ் அனுப்பிச்சிட்டு இருப்பாரு. இந்த மெசேஜை ஒரு நாள் இந்த மில்டன் பார்த்துட்டான். அப்போ அவனுக்கும் மில்டனுக்கும் எனக்கும் பயங்கரமான ஒரு வாக்குவாதம் வந்தது. அப்போ நான் மில்டன் கிட்ட சொன்னேன், சி ஜோஸ் கூட இப்போ எனக்கு கான்டாக்டே கிடையாது, அவன் தான் அனுப்பிட்டு இருக்கான், எங்களுக்குள்ள எந்த தொடர்பும் இல்லைங்கிறத நான் திரும்ப திரும்ப சொன்னா கூட மில்டன் அதை நம்புறதுக்கு ரெடியா இல்லை. இதனால எங்களுக்குள்ள பல முறை பிரச்சனை வந்தது. ஒரு நாள் நான் நியூ ஜெர்சிலேருந்து சிக்காகோவில் இருக்க எங்கள் அம்மாவை பார்க்கலான்னு சொல்லிட்டு கிளம்பி போனேன். அப்போ இந்த மில்டனுக்கு ஒரு சின்ன டவுட் வந்துச்சு, நான் எங்கள் அம்மா அப்பாவை பார்க்க போகிறேனா இல்லை ஜோஸை பார்க்க போகிறேனாங்கிறத என்கிட்ட ஓப்பனாக கேட்டான். ஸோ ஜோஸுக்கும் எனக்கும் இன்னுமே தொடர்பு இருக்குது அப்படிங்கிறது அவனோட தலைக்குள்ளே ஓடிட்டே இருக்குது. அது எங்களோட ரிலேஷன்ஷிப்பை ரொம்பவே அஃபெக்ட் பண்ணுது. அப்போ நான் மில்டன் கிட்ட என்ன சொன்னேன், சி எனக்கும் ஜோஸுக்கும் எந்த தொடர்பும் கிடையாது, உனக்கு அதை நிரூபிக்கணும் அப்படின்னா ஒரு வேலை பண்ணுவோம், இப்போ நீ என் கூட வா, நம்ம சிக்காகோவுக்கு போவோம், நான் அந்த ஜோஸை தனிமையாக ஒரு இடத்துக்கு வர சொல்கிறேன், நீ அவனை அடிச்சுக்கோ உதச்சிக்கோ என்ன வேணாலும் பண்ணு, அவனுக்கு ஒரு வார்னிங் கொடுத்து அனுப்பு, அப்பயாவது என்ன நீ நம்புவியா அப்படின்னு சொல்லும்போது சரி நான் நம்புகிறேன், அந்த மாதிரி நீ பண்ணுங்கிற மாதிரி சொல்லிட்டு மில்டன் அண்ட் டெய்ஸி ரெண்டு பேருமே நியூ ஜெர்சிலேருந்து சிக்காகோ கிளம்பி வராங்க. இங்கே சிக்காகோவில் இருக்க அவங்க அம்மா அப்பா வீட்டுக்கு போகிறாங்க. அப்போ டெய்ஸி அவங்க அம்மா அப்பாவை அந்த வீட்டை விட்டு கிளம்பி போக சொல்கிறாங்க, எங்களுக்கு கொஞ்சம் ப்ரைவசியாக ஸ்பேஸ் வேணும் அப்படிங்கிற மாதிரி. அவங்க அம்மா அப்பாவும் குழந்தைகளை கூட்டிகிட்டு வெளியில் போகிறாங்க. இப்போ டெய்ஸியும் அவங்க காதலர் மில்டனும் மட்டும்தான் அந்த வீட்டில் தனியாக இருக்காங்க.
இப்போ டெய்ஸி ஜோஸுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்கிறாங்க. நான் இந்த மாதிரி வெளியூர் போன வந்திருக்கேன், நீ வீட்டுக்கு வா, நம்ம கொஞ்ச நேரம் ஜாலியாக இருக்கலாங்கிற மாதிரி ஒரு வலை விரித்து அந்த ஜோஸை வர சொல்லியிருக்காங்க. அந்த ஜோஸும் குழந்தைகளுக்கு தேவையான நிறைய ஐட்டங்களை வாங்கிட்டு வந்துட்டு நம்மளுக்கு டெய்ஸி கூட தனிமையாக கொஞ்சம் டைம் கிடைக்கிது அப்படிங்கிற ஒரு ஆசையில் ஜோஸ் இந்த டெய்ஸியோட அம்மா அப்பா வீட்டுக்கு வர்றாரு. அப்போ அந்த வீட்டுக்கு உள்ளே இருக்கிற கபோர்டில் மில்டன் ஒளிஞ்சிருக்கான். எப்போ ஜோஸ் உள்ளே வர்றானோ அவனை தாக்குறதுக்காக ரெடியாக இருக்கான். கொஞ்ச நேரம் இந்த ஜோஸும் டெய்ஸியும் பேசிட்டு இருக்கும்போது அவங்க உடல் ரீதியான தொடர்புல இருக்க ஸ்டார்ட் பண்ணும்போது கபோர்டுக்குலேருந்து வெளியில வந்த இந்த மில்டன் கையில ஒரு மிகப்பெரிய இரும்பு பைப் வச்சிருக்கான். அதை வச்சு இந்த ஜோஸோட தலையிலே ஒரு அடி அடிக்கிறான், ரெண்டு அடி அடிக்கிறான். அதுக்கப்புறம் தான் பையில வச்சிருந்த கத்தியை எடுத்து ஜோஸை பல முறை கொத்துனதுல ஜோஸ் அந்த இடத்துல உயிருக்கு போராடிட்டு இருக்காரு. மேபி தன்னோட உயிர் போறதுக்கு முன்னாடி தான் தன்னோட சகோதரருக்கு மோர்டே அப்படிங்கிற மாதிரி ஒரு மெசேஜை அனுப்பியிருக்கலாம். அந்த மெசேஜை அனுப்பின உடனே ஜோஸ் இறந்து போயிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி போலீஸ் திங்க் பண்றாங்க. மேலும் டெய்ஸி என்ன சொல்றாங்க அப்படின்னா, உண்மையிலே மில்டன் இந்த ஜோஸை கொலை பண்ணுவான்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. நான் ஜஸ்ட் கூப்பிட்டு வந்து அவனை ரெண்டு அடி அடிச்சு ஓகே இனிமேல் அவனோட காதலிக்கு மெசேஜ் அனுப்பாத, உனக்கும் அவளுக்கும் எந்த தொடர்பும் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்னிங் கொடுக்கறதுக்காண்டி தான் அவனை கூப்பிட்டு வந்தேன். மேலும் எனக்கும் ஜோஸுக்கும் எந்த தொடர்பு இல்லைங்கிறத நிரூபிக்கிறதுக்காண்டி தான் கூப்பிட்டு வந்தேன். அவன் இப்படி வந்து கொலை பண்ணுவான் நான் எதிர்கூட பார்க்கல, இது எனக்கே சர்ப்ரைஸாக இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி டெய்ஸி ஒரு புதுசாக ஒரு கதை சொன்னா கூட இதை நம்புறதுக்கு ரெடியா இல்லை. மில்டன் தான் ஜோஸை கொலை பண்ணியிருப்பான்னு போலீஸ் நம்பினா கூட இது கண்டிப்பாக டெய்ஸிக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லைங்கிறத போலீஸ் நம்பலை. Because அவனை தாக்கணுங்கிறக்காண்டி தான் வர சொல்லியிருக்காங்க. இந்த மில்டன் இரும்பு பைப்பு கத்தியோட வெயிட் பண்ணிட்டு இருக்கிறது கூடவா டெய்ஸிக்கு தெரியாம இருந்திருக்கும். அதனால கண்டிப்பா ஜோஸை கொலை பண்ணணுங்கிற நோக்கத்துல தான் இவங்க ரெண்டு பேரும் அவனை வர சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் போலீஸ் திங்க் பண்றாங்க. டெய்ஸியும் மில்டனும் பிளான் பண்ணியே இந்த கொலையை பண்ணியிருப்பாங்கன்னு வச்சுப்போம். இப்போ ஜோஸோட உடல் எங்க எங்க அவனோட உடலை டிஸ்போஸ் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி போலீஸ் அடுத்த கொஸ்டின் கேட்கும்போது அப்போ இந்த டெய்ஸி என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஜோஸை கொலை பண்ணி முடிச்சிட்டோம், அடுத்து எங்களுக்கு என்ன பண்றதுனே தெரியல, வீடு ஃபுல்லாக எங்கே பார்த்தாலும் ரத்தமாக இருக்கு, வெளியில் அவனோட உடலை எடுத்துட்டு போனால் போலீஸ் கிட்ட மாட்டிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு, என்ன பண்றதுன்னு தெரியாம நாங்கள் விழி பிதுங்கி நிற்கும் போது வேற வழியே இல்லாம என்னோட அப்பா கிட்ட நான் உதவி கேட்குற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படுது. இந்த டெய்ஸி என்ன பண்றாங்க, கொலை பண்ணி முடிச்சவன அவங்க அப்பா கால் பண்ணி எனக்கு இமீடியட்டாக அவங்க உதவி வேணும், வீட்டுக்கு வாங்கன்னு சொல்றாங்க. அவங்க அப்பா தன்னோட பொண்ணு ஏதோ கடைக்கு போறா வாங்கிட்டு வர சொல்ல போறான்னு சொல்லிட்டு போய் வந்து பார்த்தவர் பெட்ரூம்ல ஜோஸோட சடலத்தை பார்த்து பயங்கரமா ஷாக் ஆயிட்டாரு. பட் அப்படி இருந்தா கூட தன்னோட பொண்ணு ஏதோ பண்ணிட்டா, தப்பு பண்ணிட்டா, அவளோட வாழ்க்கையும் அவளோட உயிரையும் காப்பாத்துறதுக்கு தன்னோட பெண்ணுக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிற மாதிரி இங்க மூணு பேரும் சேர்ந்து அந்த உடலை எப்படி டிஸ்போஸ் பண்றதுன்னு ஒரு பிளான் பண்றாங்க. அப்ப இந்த டெய்ஸியோட அப்பா என்ன ஒரு சஜஷன் கொடுக்குறாருன்னா, நம்ம ஜோஸோட உடலை அந்த வீட்டை விட்டு வெளியில எடுத்துட்டு போனாலே மாட்டிப்போம், அதனால நம்ம வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற தோட்டத்திலேயே குழி தோண்டி புதைச்சிடலாங்கிற மாதிரி ஒரு ஐடியா சொல்றாரு. அந்த ஐடியா இந்த மில்டனுக்கும் டெய்ஸிக்கும் ஓகேன்னு படுது. அப்போ இந்த டெய்ஸியோட அப்பா என்ன பண்றாரு, தன்னோட வீட்டு தோட்டத்துக்கு பின்னாடி கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் சோலோவா குழி தோண்டிட்டு இருக்காரு.
இந்த மில்டன் அண்ட் டெய்ஸி ரெண்டு பேருமே ஃபுல்லாக கிரைம் சீனை ஃபுல்லாக க்ளீன் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ரத்த கரைகள் வீட்டுக்குள்ள ஒரு சொட்டு ரத்தம் இல்லாமையும் சரி, எங்கே பார்த்தாலும் ரத்தமாக இருக்கு. Because நம்மளுக்கே தெரியும், கத்தியை வச்சு குத்தும் போது ரத்தங்கள் சீலிங் வரைக்கும் தெரியும். அதனால் அந்த வீடை ஃபுல்லாக பக்காவாக க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் குட்டி குட்டியாக நிறைய கார்பேஜ் பேக் வாங்கிட்டு வந்து அதுக்குள்ளே நிறைய சென்ட் பாட்டிலை போட்டு அந்த குழிக்குள்ளே அந்த கார்பேஜ் பேக்கை போட்டு அதுக்கப்புறம் இந்த ஜோஸோட உடலை க்ளீன் பண்ணுறதுக்காக நிறைய மேட்டு யூஸ் பண்ணிருக்காங்க. அது ஃபுல்லாக நனைஞ்சு ரத்தமாக இருக்குது அந்த மேட்டு. அதுக்கப்புறம் அது மேலே இந்த ஜோஸோட உடலை போட்டு கம்ப்ளீட்டாக அவங்க கார்டன்லேயே புதைச்சிடுறாங்க. ஈவன் பக்காவாக எல்லாத்தையும் க்ளீன் பண்ண முடிச்சதுக்கப்புறம் இப்போ இந்த டெய்ஸியோட அப்பா நியூ ஜெர்சிக்கு ரெண்டு பஸ் டிக்கெட் எடுத்து கொடுத்து அவங்க பொண்ணுக்கிட்ட என்ன சொல்கிறாரு அப்படின்னா, சி நீ இனிமேல் இந்த பக்கமே வரக்கூடாது, எப்போ வந்தாலும் நீ போலீஸ்கிட்ட மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, உன்னோட குழந்தைகளை பற்றி கவலைப்படாத, நாங்கள் பார்த்துக்கிறோம், இனிமேல் நீ சிகாகோ பக்கமே வரக்கூடாதுன்னு மில்டனையும் டெய்ஸியும் திரும்ப நியூ ஜெர்சிக்கு அவங்க அப்பா அனுப்பி வச்சிருக்காரு. டெய்ஸி அண்ட் மில்டன் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்றதுக்காண்டி தான் ஜோஸை கொலை பண்ணியிருக்காங்க. அவங்க அப்பாவும் அதுதான் பத்திரம் அனுப்பி வச்சிருக்காரு. பட் இப்போ எதுக்காக டெய்ஸி வாலண்டியராக வந்து போலீஸில் கன்ஃபெஷன் கொடுத்து தன்னோட ஆசை காதலர் மில்டனை போலீஸில் மாட்டி விட முயற்சி பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த கொலையை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இந்த தம்பதிகள் திரும்ப நியூ ஜெர்சிக்கு போயிருக்காங்க. ஒரு ஒன் ஆர் டூ மந்த்ஸ் இருந்ததுக்கப்புறம் இவங்களுக்குள்ள நிறைய சண்டை வந்து கருத்து வேறுபாடு வந்து மில்டன் இந்த டெய்ஸியை ரொம்ப கேவலமாக நடத்த ஆரம்பிக்க விட்டு, நீ என்னையா கேவலமாக நடத்துற, நீ பண்ண கொலையை நான் எப்படி போலீஸில் மாட்டி விடுறேங்கிற மாதிரி இப்போ தன்னோட கரண் காதலர் மில்டனை போலீஸில் மாட்டி விடணும், அவனை பழி வாங்கணும் அப்படிங்கிற நோக்கத்துக்காண்டி தான் இப்போ போலீஸில் வந்து நடந்த எல்லாத்தையும் சொல்லியிருக்காங்க. இப்போ டெய்ஸியோட அப்பா சல்திவார் அப்படிங்கிற அந்த நபரை கூப்பிட்டு போலீஸ் விசாரிக்கிறாங்க. டெய்ஸி என்ன சொன்னாங்களோ எக்ஸாக்டா அவர் அதை தான் சொன்னார். நான் பண்ண தப்பு தான் இல்லைன்னு சொல்ல, பட் என்னோட பொண்ணை காப்பாற்றுறதுக்கு எனக்கு வேற வழி தெரியல, ஏன் இடத்துல எந்த ஒரு அப்பா இருந்தாலும் இதான் பண்ணியிருப்பாரு, ஸோ நீங்கள் என்ன தண்டனை கொடுத்தாலும் ஏற்றுக்கிறேன், ஸோ என்னோட பொண்ணோட வாழ்க்கையும் உயிரையும் காப்பாற்றுறதுக்காண்டி தான் அவளுக்கு உதவி செஞ்சேங்கிற மாதிரி இந்த சல்திவார் சொல்றாரு. இப்போ ஜோஸை கொலை பண்ண குற்றத்துக்காகவும் அவரோட உடலை டிஸ்போஸ் பண்ண குற்றத்துக்காகவும் டெய்ஸி அண்ட் டெய்ஸியோட அப்பாவை அரெஸ்ட் பண்றாங்க. இப்போ இதுல முக்கியமான கல்பிரேட் மில்டன் அப்படிங்கிற நபரை அரெஸ்ட் பண்றதுக்காக போலீஸ் நியூ ஜெர்சிக்கு போறாங்க. இந்த மில்டனோட சொந்த நாடு ஹாண்டாரஸ் அப்படிங்கிற ஊரு. போலீஸ் தன்னை தேடி வருவாங்க, எப்ப வேணாலும் தன்னை அரெஸ்ட் பண்ணுவாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த நாட்டுக்கு தப்பிச்சு போறதுக்காக அவன் முயற்சி பண்ணிட்டு இருக்கான். கரெக்டா ஒரு நாளைக்கு முன்னாடி போலீஸ் இந்த மில்டனை நியூ ஜெர்சியில் வச்சு அரெஸ்ட் பண்ணிட்டு சிகாகோவில் விசாரணை கூட்டிட்டு வராங்க. Because இந்த கொலை நடந்தது சிகாகோ, அதனால சிகாகோ கோர்ட்ல தான் இந்த ட்ரையல் நடக்கும் அப்படின்ட்டு இப்போ இந்த மில்டனையும் அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. இப்போ மில்டன் கிட்ட கேட்குறாங்க என்ன நடந்துச்சுன்னு கேட்கும்போது டெய்ஸி என்ன சொன்னாங்களோ அதை தான் எக்ஸாக்டா இவன் சொல்றான். எனக்கும் டெய்ஸிக்கும் இடையில இந்த ஜோஸ் இருந்ததுனால அவனை போட்டு தள்ளணுங்கிற மாதிரி தான் நான் முடிவு பண்ணேன். அதே டயத்தில் அப்போ எனக்கு ஜெய்சி மேலே ஒரு பயங்கர அட்ராக்ஷன் இருந்தது. இந்த மாதிரி ஜோஸை போட்டு தன்னாதான் தன்னோட அன்பும் காதலையும் டெய்ஸி கிட்ட வெளிப்படுத்த முடியும் அப்படிங்கிறதுனாலையும் டெய்ஸியை அடையணும், அவ கூட ஒரு நல்ல வாழ்க்கையை வாழணும், அவளோட அன்பை வெல்லணும் அப்படிங்கிற நோக்கத்துக்காண்டி தான் இந்த கொலை பண்ண அப்படிங்கிற மாதிரி இவன் ஒரு வித்தியாசமான கன்ஃபெஷன் தர்றான். இவங்க கொலை பண்றது எல்லாத்துக்கும் ஒவ்வொரு மோட்டிவ் இருந்தா கூட டெய்ஸி சொன்ன கடைசி தியரி தான் உண்மை. மில்டன் தான் கத்தியால குத்தி ஜோஸை கொலை பண்ணிருக்கான். அவன் கொலை பண்ண போறான் அப்படிங்கிறத தெரிஞ்சும் அந்த கொலைக்கு டெய்ஸி உடந்தையா இருந்திருக்காங்க. ஸோ இந்த உடலை ஃபுல்லா டிஸ்போஸ் பண்றதுக்கு அவங்க அப்பா உதவியா இருந்திருக்காரு. அதனால இந்த மூணு பேர் மேலையும் பல வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு இந்த வழக்கு அமெரிக்க நீதிமன்றத்தில் ட்ரையலுக்கு போறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கு. பட் இந்த கேஸுக்கு உண்மையிலேயே ட்ரையல் தேவைப்படுமா என்னன்னு தெரியல. Because Daisy என்ன பண்ணோம் குற்றம் அப்படிங்கிறத ஒத்துக்கிட்டாங்க, அவங்க அப்பாவும் ஒத்துக்கிட்டாரு. இப்போ இவங்க ரெண்டு பேரும் போலீஸ் கிட்ட உண்மையை ஒத்துக்கிட்டதுனாலையும் வேற வழியே இல்லாம மில்டன் சொல்றான் நான் தான் இந்த கொலை பண்ணேன், பட் அதுக்கு அவங்க ரெண்டு பேரும் உடந்தையா இருந்தாங்க அப்படிங்கிறதையும் ஒத்துக்கிட்டதுனால இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் ட்ரையலே கிடையாது. டைரக்டா அமெரிக்க நீதிமன்றத்தில் தீர்ப்பு கொடுக்குறாங்க. என்னதான் டைரக்டா அந்த கொலையை பண்ணாட்டா கூட தன்னோட காதலர் கூட இந்த கொலைக்கு உடந்தையா இருந்த டெய்ஸிக்கு அமெரிக்க நீதிமன்றத்தில் பதினெட்டு வருடங்கள் சிறை தண்டனை கொடுக்குறாங்க. இந்த கொலையில டைரக்டா இன்வால்வ் ஆகாட்டா கூட அந்த உடலை டிஸ்போஸ் பண்றதுக்கு உதவியா இருந்த டெய்ஸியோட அப்பாக்கு இருபது வருடங்கள் சிறை தண்டனை கொடுக்குறாங்க. மேலும் இந்த கொலையில முதன்மை குற்றவாளியா கருதப்படுற அந்த மில்டனுக்கு ஆயுள் தண்டனை கொடுக்குறாங்க. பட் முப்பத்தஞ்சு வருடங்கள் கழிச்சு இந்த மில்டனுக்கு பரோல் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மூணு பேரும் ஜெயில தங்களோட தண்டனை காலத்தை அனுபவிச்சுட்டு இருக்க அந்த நேரத்துல டெய்ஸிக்கு கொடுத்த பதினெட்டு வருஷத்துல ஜஸ்ட் எட்டு வருடங்கள் மட்டும்தான் சிறையில் இருந்திருக்காங்க. அவங்க நன்னடத்தையோட அந்த காரணத்துக்காண்டி எட்டு வருஷம் கழிச்சு அவங்களுக்கு பரோல் கொடுத்துருக்காங்க. ஈவன் அவங்க அப்பாவுக்கு இருபது வருடங்கள் கொடுத்தா கூட பத்து வருடங்கள் மட்டும் ஜெயில இருந்ததுக்கப்புறம் டெய்ஸியோட அப்பாவுக்கும் பரோல் கிடைச்சிருக்கு. பட் அந்த மில்டன் இப்போ வரைக்குமே ஜெயில தான் இருக்கான். இந்த கேஸ்ல நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஜோஸோட போன்ல இருந்து கடைசியா வந்த மெசேஜ் மேபி அவரோட மரணத்துல தருவாயில இருக்கும்போது மேபி அனுப்பியிருக்கலாம். மேபி மரணம்னு டைப் பண்ணிட்டு மேபி இந்த டெய்ஸியோட பேரை அவர் டைப் பண்ணிட்டு இருக்க நேரத்தில் அவர் உயிர் பிரிஞ்சிருக்கலாம். தவிர அந்த மெசேஜை என்ன மாதிரி சர்க்கம்ஸ்டான்ஸ்ல எந்த இடத்துல எந்த மாதிரி சூழ்நிலையில ஜோஸ் அனுப்பினாரு அப்படிங்கிறத கடைசி வரைக்கும் போலீஸால கண்டுபிடிக்க முடியல. இந்த கேஸை பத்தி நான் என்ன ஃபீல் பண்றேன்னா, முதல் டைம் ஜோஸ் காணாம போனப்போ கடைசியா அவர் அனுப்பின மெசேஜ் இந்த டெய்ஸியோட அம்மா வீட்டுக்கு பக்கத்துல இருந்தா வந்திருக்கு, டெய்ஸி சஸ்பெக்ட் அப்படின்னு போலீஸ் அவங்க அம்மா வீட்டில் வந்து விசாரணை பண்ண வரும்போதே அவங்க வீடை ப்ராப்பராக செக் பண்ணியிருந்தா அப்போவே இந்த ஜோஸோட உடலை கண்டுபிடிச்சிருக்க வாய்ப்பு இருக்கு. மேபி அப்போ ஏன் போலீஸ் செக் பண்ணலைங்கிற மாதிரி தெரியல. ஈவன் வீடு ஃபுல்லாக ரத்தமாக இருந்திருக்கலாம். போலீஸ் ஜஸ்ட் உள்ளே போய் ப்ராப்பராக செக் பண்ணாலே அவங்களுக்கு அந்த ரத்தத்தோட ஸ்மெல்லோ இல்லை ஒரு லூமினல் அப்ளை பண்ணி பார்த்தாலோ இல்லை மோப்பநாயை வச்சு பார்த்தாலோ ஈஸியாக கண்டுபிடிச்சிருக்க முடியும். பட் அது ஏன் போலீஸ் பண்ணலைங்கிறது தெரியல. மேலும் இந்த கேஸில் இருக்க ஒவ்வொருத்தரோட கேரக்டரை பார்க்கும்போது இந்த டெய்ஸிங்கிற பெண்மணி மேலே தான் பயங்கர கோபம் வருது. அவங்க லைஃப்பை ஏன் இவ்வளவு காம்ப்ளிகேட் பண்ணிக்கிட்டாங்கன்னு தெரியல. ஃபர்ஸ்ட்டு ஹார்கே அப்படிங்கிற நபரை காதலிக்கிறாங்க, சரி பிடிக்கல.
அவங்க அண்ணன் கூட ஒரு தொடர்பு ஏற்படுது. அட்லீஸ்ட் அந்த ஜோஸ் கூட சந்தோஷமாக இருந்திருந்தா கூட அந்த ஜோஸ் நல்லா சம்பாதிக்கிறாரு. ஈவன் இந்த டெய்ஸியோட குழந்தையும் தன்னோட தம்பிக்கு பிறந்த ரெண்டு குழந்தைகளையும் மூணு குழந்தைகளையுமே அவர் தன்னோட குழந்தை மாதிரி பார்த்துக்கிறதுக்கு ரெடியாக இருக்காரு. அழகாக அந்த ஜோஸ் கூட ஒரு வாழ்க்கையை ஆரம்பிச்சிருக்கலாம். பட் கேப்பில் மில்டன்கிற ஒரு நபரை கண்டுபிடிச்சி அவங்களோட டேட்டிங் பண்ணி, பட் அவங்க கூட சேர்ந்து தேவையில்லாமல் இந்த ஜோஸையும் கொலை பண்ணி அதுக்கப்புறம் அந்த மில்டன் வந்து பிரேக்கப் ஆகிறாங்க. இவ்வளவு விஷயம் பண்ணியிருக்காங்க. கடைசியில் அவங்க லைஃப்பில் என்ன கிடைச்சிருக்கு? ஒன்றுமே கிடைக்கல. ஸோ அவங்க தான் இந்த லைஃப்பை இவ்வளவு காம்ப்ளிகேட் பண்ணி இந்த கேஸில் இருக்க கிரைமுக்கு எல்லாத்துக்குமே அவங்க தான் மூல காரணமாக இருந்திருக்க மாதிரி எனக்கு தோணுது. இந்த ஜோஸோட கொலை வழக்கை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்தை மறக்காமல் இந்த வீடியோவில் பதிவு பண்ணுங்கள். இந்த மாதிரி அனதர் கேஸில் உங்களை சந்திக்கிறேன். Till then, bye.